உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக வந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சிறந்த பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி ரிஷப ராசி அன்பர்களுக்கு புதனால் ஏற்பட ஏற்படக்கூடிய பூதாதித்ய யோகத்தை பற்றி தான் அந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூரில் வெளிநாட்டில் இருக்கோம், ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரிஷப ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் karthigai நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம், rohini நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள். அது மட்டும் இல்லாமல் மிருகசீட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் கொண்டவர்கள் இந்த ரிஷப ராசி அன்பர்கள். இந்த ரிஷப ராசி அன்பர்கள் அப்படின்னாவே உழைப்புக்கு பேர் போனவர்கள். நான் உழைச்சி உழைச்சி தேஞ்சு போயிட்டேன் சார், உழைச்சி உழைச்சி குடும்பத்துக்காக கொடுத்தேன், உழைச்சி உழைச்சி நண்பர்களுக்கு உதவி பண்ணேன், யாரெல்லாம் உதவின்னு கேட்டாங்களோ எல்லாருக்கும் உதவி பண்ணேன், கடைசியில் எனக்கு யாரும் உதவி பண்ண வரலன்ற உள்ள ஒரு ஒரு கஷ்டத்தோடு வாழ்ந்துட்டு இருக்கக்கூடியவர்கள் இந்த ரிஷப ராசி அன்பர்கள். ஏன்னா அந்த அளவுக்கு எல்லாருமேலேயும் ஒரு பாசம், அன்பு, எல்லாரையும் நம்ம வந்து காப்பாற்றணும், நம்ம நிறைய உதவிகள் செய்யணும், நிறைய கஷ்டப்படுறவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச பண உதவியெலாம் செய்யணும்னு உயர்ந்த குணம் கொண்டவர்கள் இந்த ரிஷப ராசி அன்பர்கள். இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு வருகின்ற ஜூலை மாதம் பத்தொன்பதாம் தேதி உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல புத பகவான் பெயர்ச்சியாக போகிறார். இந்த பெயர்ச்சி காலம் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும், அதாவது முப்பத்தி மூன்று நாட்கள் இந்த பெயர்ச்சி காலம் இருக்க போகுது. இந்த பெயர்ச்சி காலத்தில் என்னென்னலாம் நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல இந்த புத பகவான் யார் அப்படின்னா ரிஷப ராசி என்பவர்களுக்கு இரண்டாம் அதிபதி, ஐந்தாம் அதிபதி. ரெண்டாம் இடம் சொல்லக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பணங்களை கொடுக்கக்கூடிய தனஸ்தானம் சொல்லுவோம், அதேமாதிரி குடும்பஸ்தானம் சொல்லுவோம். அப்போ இந்த மாதிரி ஒரு இருக்கக்கூடிய இந்த புத பகவான் நாலாம் இடமான கேந்திரஸ்தானத்தில் சூரியனுடைய வீட்டில் பூதாதித்ய யோக பலத்துடன் இருக்க போகிறாரு. அப்போ இந்த முப்பத்தி மூணு நாட்கள் எங்கள் வாழ்க்கை மாறிடுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக மாறும். எதனால் மாறும் அப்படின்னா, அந்த bhudhan உங்களுக்கு பணத்தை கொடுக்கக்கூடியவர் முதல்ல. அப்போ உங்கள் ராசிக்கு இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் நாலாம் இடத்துல இருக்கும்போது நிறைய பணம் செல்வங்களை கொடுப்பார். இந்த ரிஷப ராசி என்பவர்களுக்கு என்னென்னா, வேலை செய்யக்கூடியவர்கள் ரொம்ப பிரச்சனை மாட்டிகிட்டு இருக்கீங்க. கொஞ்சம் நஞ்ச பிரச் பிரச்சனை இல்லை. ஏன்னா வேலை போயிடுச்சு நிறைய பேருக்கு. அதே மாதிரி நிறைய பேருக்கு என்னென்னா வேலையில் நிறைய தொந்தரவுகளை சந்திச்சுட்டு இருக்கீங்க. எப்படா வேலையை மாறலாம்னு நினச்சி ட்ரை பண்ணக்கூடிய காலகட்டத்தெலாம் கிடைக்கல.
அதே மாதிரி நீங்கள் உங்களுடைய நீங்கள் ஏதாவது ஒரு ப்ரொமோஷன் ட்ரை பண்ணால் கூட அதில் எதுவுமே வளர்ச்சியே இல்லாமல் இருக்குது. நீங்கள் ஏதாவது ஒரு வளர்ச்சி இருந்தால் போதும் சார், பரவாயில்ல சார், நான் என்ன சார், நான் ஒரு லோன் வாங்கிட்டேன், ஏதோ வருஷத்தில் எனக்கு ஒரு இன்க்ரிமெண்ட் இருக்குது, எனக்கு ஒரு ப்ரொமோஷன் இருக்குன்னு நான் பாட்டு இதே கம்பெனியில் வேலை செஞ்சுருவேன், எனக்கு எதுவுமே இல்லை, எனக்கு ஒரு மூணு வருஷமாக இன்க்ரிமெண்ட் பெண்டிங், மூணு வருஷமாக எனக்கு வந்து ப்ரொமோஷன் பெண்டிங்னு அந்த மாதிரி வந்து உங்களுடைய உழைப்பை போட்டு கூட அதுக்கான வெகுமதி இல்லாதனால ரொம்ப வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த பெயர்ச்சி ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். ஏன் அப்படின்னா புதனுடைய பார்வைகள் இருக்குது. இந்த பார்வைன்னு சொல்லக்கூடியது பத்தாம் இடத்துல கிடைக்கும். அப்போ இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தனித்திறமை வெளியில் வரும். அப்போ அந்த தனித்திறமை வெளில வரும்போது என்ன பண்ணுவோம், உங்கள் கம்பெனிலே ஒரு ப்ரொமோஷன் கொடுக்கறதுக்கான சான்ஸ் இருக்குது, உங்கள் கம்பெனிலே ஒரு இன்க்ரிமெண்ட் கொடுக்கறதுக்கான சான்ஸ் இருக்குது. இல்லை சார், எங்கள் கம்பெனியில் அதெல்லாம் கொடுக்குற மாதிரிலாம் இல்லை, நான் வந்து நிறைய பார்த்துட்டேன், அது நான் கொடுத்துருந்தா எப்போது கொடுத்துருக்கணும், அவங்க எதுவும் பண்ணுற மாதிரி இல்லை, ஆனால் நான் கம்பெனி மாறலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக இதை விட ஒரு சிறப்பான தருணம் எதுவுமே கிடையாது. இந்த முப்பத்தி மூணு நாளில் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள், அதேமாதிரி இன்டர்வியூ ஷெடியூல் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக உங்களுக்கு கிடைச்சே தீரும். ஏன்னா பத்தாம் இடம் சொல்லக்கூடியது தொழில் ஸ்தானத்தை சொல்லுவோம், வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களை சொல்லுவோம். அப்போ அந்த பத்தாம் இடம்ன்றது பட்டம் பதவி. நீங்கள் உங்களுக்கு இங்கே கிடைக்காத அங்கீகாரம் வேற ஒரு கம்பெனியில் கண்டிப்பாக கொடுப்பாங்க. அப்போ இந்த காலகட்டத்தில் ட்ரை பண்ணுறதை விட வேறு எந்த காலமும் உங்களால் ட்ரை பண்ண முடியாது இந்த வருஷத்தில். அதனால் இந்த ஒரு முப்பத்தி மூணு நாளுக்கு அது சேலஞ்சாக எடுத்துக்கங்க. கண்டிப்பாக ரிஷபராசி என்பதால் வேலை மாற்றம் பண்ண முடியும். ஏன்னா அந்தளவுக்கு திறமசாலிகள், திறமை இல்லாதவங்களுக்கு நம்ம எதுவுமே செய்ய முடியாது. ஆனால் எல்லா திறமையும் எங்களுக்கு இருக்குது, கண்டிப்பாக எனக்கு வேலை மாற்றம் பண்ண முடியலன்னா என்ன அர்த்தம்? அப்போ உங்களுக்கு நேரம் தான் பிரச்சனையாக இருக்குது. அப்போ அந்த நேரம் மாறுது, இந்த நேரம் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக கிடச்சிடும். நிறைய பேர் வேலை இல்லாமல் இருப்பீங்க. வேலை இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, நான் ஒரு நல்ல பொசிஷனில் இருந்தேன், இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா வேலையை விட்டு வந்து அமுச்சிட்டாங்க, இல்லை லே ஆஃப் பண்ணிட்டாங்க, ஏதோ ஒரு காரணத்தினால வேலையை விட்டு வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த வேற ஒரு இடத்துல ட்ரை பண்ணும்போது எனக்கு அந்த பொசிஷன் கிடைக்கல அப்படின்றதுனால நிறைய பேர் மனம் குன்றி போய் நின்றுட்டுருக்கீங்க. பார்த்திங்கன்னா அவங்க கீழே வந்தவங்களாம் நல்ல பொசிஷனில் வந்துட்டாங்க, நம்ம ரொம்ப வருஷமாக வேலை செய்கிறோம், ஆனால் நம்மளால் எந்த ஒரு ப்ரொமோஷன் வாங்க முடியலையே. இப்போ பார்த்தீங்கன்னா கடைசியில் கீழே இருக்கவங்களே நம்ம மேலேயே வந்து நம்மளை டார்ச்சர் பண்ணி நம்ம வேலையை விட்டு அமுச்சிட்டாங்களேன்ற வருத்தத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு இது ஒரு வ நல்ல வாய்ப்பு. இதை பயன்படுத்துங்க, கண்டிப்பாக வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைச்சே தீரும். அதே மாதிரி தொழிலில் இருக்கவங்களுக்கு ரிஷபராசி என்பவர்கள் தொழிலில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கல, அதான் பிரச்சனை. சார் நான் இருபத்தி நாலு மணி நேரம் உழைக்க தயாராக உள்ளவர்கள் இந்த ரிஷபராசி என்பவர்கள் தான். அதில் எந்த குறையுமே கிடையாது. மாடு மாதிரி நான் உழைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன், ஆனால் பணம் தான் வரல, பிஸ்னஸில் எதுவுமே இல்லை, பிஸ்னஸில் நஷ்டத்தில் தான் போயிட்டுருக்கு. ஏன்னா பார்த்திங்கன்னா கடந்த காலகட்டம் வந்து பன்னிரெண்டாம் இடத்துல ராகு பகவான், அந்த ராகுலாம் இருக்கும் பொழுது பார்த்திங்கன்னா செலவு மட்டும்தான் இருந்துருக்கும். அந்த செலவு கூட எப்படியா இருக்கும் அப்படின்னா, நீங்கள் கம்பெனி நடத்திட்டு இருப்பீங்க. இந்த மாதம் நம்மளுக்கு கம்பெனிக்கு வருதோ வரலையோ, என் வேலை செய்கிறவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும், என்னுடைய தொழில் நடக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று பணத்தை போட்டுக்கிட்டே இருக்கணும்னு சொல்லி வெளியில் கடன் வாங்கி போட்டுக்கிட்டே இருப்பீங்க. வருமானம் வருதோ இல்லையோ சார், நான் கரெக்டாக இந்த மாதம் சம்பளம் கொடுத்துட்டேன் அப்படின்னு நினச்சிட்டிங்கனாவே அதுவே பெரிய சந்தோஷப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் கடந்த காலகட்டம் இருந்துச்சு. ஆனால் அதெல்லாம் மாறிட்டு இருக்கு. இப்போ குரு பய குரு பகவான் உங்கள் ராசியில் பயிற்சியே இருக்கார். அப்போ கண்டிப்பாக ஒரு மாற்றத்துக்கான நகர்வு இருக்குது. அதை அடுத்த நிலைக்கு கொண்டு வரதுக்கான நகர்வு தான் இந்த புதனுடைய பயிற்சி. இந்த பூதாதித்ய யோகம் என்ன பண்ணுன்னா, முதல்ல தேவையில்லாத விஷயங்களை முதல்ல தூக்கி போடுவீங்க. எனக்கு இந்த பிஸ்னஸ் நடக்கலை, தேவையில்லை, இவர் நம்ம கம்பெனியில் வேலை செய்கிறார், இவரால் எனக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை, இவரை முதல்ல வேலையை விட்டு அனுப்பணும். இந்த மாதிரி ஒரு முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு த ஒரு அமைப்பை இந்த புத பகவான் கொடுப்பார். ஏன்னா அந்த புத பகவான் தான் புத்திசாலித்தனத்துக்கான கிரகம். அப்போ நிறைய நேரத்தில் என்ன பண்ணியிருப்பீங்க, சரி நம்ம ஒரு ஆளை வேலையை விட்டு அனுப்புனா பாவம் ஃபேமிலி கஷ்டப்படுமே அப்படிலாம் யோசிச்சிருப்பீங்க. பட் இருந்தாலும் கடைசியில் ஒரு பாயிண்டில் உங்கள் ஃபேமிலியை யார் காப்பாற்றுறதுன்னு அப்படின்னு ஒரு கேள்வி உங்களுக்குள்ளே இப்போ தான் தோணும். அப்போ என்ன பண்ணுவீங்க, நம்ம ஏன் வந்து நம்ம ஆட்குறைப்பு பண்ணக்கூடாது, நம்ம ஏன் வந்து பிஸ்னஸை ரொம்ப ஸ்ட்ரிக்டாக கொண்டு போகக்கூடாது, நம்ம ஏன் கையிலேருந்து வட்டிக்கு வாங்கி நம்ம சம்பளம் கொடுக்கணுன்ற எண்ணங்கள்லாம் வரக்கூடிய நேரம். அந்த எண்ணம் வந்துச்சுனாவே நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிச்சிட்டிங்கன்னு அர்த்தம். அப்போ கண்டிப்பாக உங்களால் ஜெயிக்க முடியுமானா கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். இந்த முப்பத்தி மூணு நாள் அதுக்கு சான்றாக இருக்க போது நீங்களே பார்க்க போகிறீங்க. உங்கள் கம்பெனியில் நீங்கள் என்னெல்லாம் மாற்றம் பண்ண போகிறீங்க, உங்கள் தொழிலில் என்ன முன்னேற்றங்கள் பண்ண போகிறீங்க, நிறைய யோசிப்பீங்க. எதெல்லாம் செய்யலாம், இதெல்லாம் மார்க்கெட்டிங் பண்ணலாமா, இதெல்லாம் ப்ரொமோஷன் கொடுக்கலாமா, இதெல்லாம் நம்ம எதாவது செஞ்சால் நம்ம இருக்கிற பிரச்சனைலேருந்து வெளில வந்துடுவோமா. நிறைய ரிஷபராசி என்பவர்கள் பார்த்திங்கன்னா டெக்ஸ்டைல் ஃபீல்டிலேருந்து ரொம்ப நொந்து போய் பார்த்திங்கன்னா டெக்ஸ்டைல் ஃபீல்டே போயிடுச்சு சார் இப்போ அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் நிறைய பேர் சம்பாதிச்சுட்டு தான் இருக்காங்க. அது காரணம் என்ன அப்போது அப்படின்னு கேட்டால் நேரம் தான் ஒரு காரணமாக இருக்குது. அப்போ இந்த காலகட்டத்தில் அப்போ உங்களுக்கு ஒரு நேரம் மாற்றம் இருக்குது, கண்டிப்பாக சம்பாதிக்க முடியும். நிறைய ரிஷபராசி என்பது அதே மாதிரி வந்து உணவு சார்ந்த துறையில் இருப்பீங்க. ஒரு சூப்பர் மார்க்கெட் வச்சுருப்பீங்க, ஒரு பார்த்திங்கன்னா ஒரு இந்த ஃபுட் ஸ்டாப் ஃபுட் ஷாப் வச்சுருப்பீங்க, ஒரு ரெஸ்டாரண்ட் வச்சுருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா பேர் தான் சார் டெய்லி கடையில் வியாபாரம் நடக்குது, ஆனால் கடைசியில் பார்த்திங்கன்னா மாதம் கடன் கட்டுறதுக்கே சரியாக இருக்குது அப்படின்னு சொல்கிற நிலை தான் இருக்குது. அவங்களுக்கு எல்லாருக்குமே நல்ல மாற்றங்கள் இருக்குது, முன்னேற்றங்கள் இருக்குது, தொழிலில் வளர்ச்சிகள் இருக்குது. அதெல்லாம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இருக்குது. நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். ஏன்னா நாலாம் இடம் சொல்லக்கூடியது வீடு, மனை, வாகனம். அப்போ வீடு வாங்கி தான் கடன் பட்டிருப்பீங்க, இடம் வாங்கி தான் கடன் பட்டிருப்பீங்க. அப்போ அதுலேருந்து வெளில வரத்துக்கு முடியாமல் கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு இந்த முப்பத்தி மூன்று நாட்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இந்த முப்பத்தி மூணு நாட்களில் உங்கள் இடம் எப்படிலாம் விற்கலாம், யாருக்கெல்லாம் பேசலான்ற யோசிங்க, கண்டிப்பாக இடம் விற்கும். வேலை பார்க்குறவங்களுக்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஒரு வீடுக்கு மேலே இன்னொரு வீடு வாங்கிட்டேன் சார், நல்ல கம்பெனி நல்லா தான் போயிட்டு இருந்தேன், நல்லா சம்பளம் தான் வாங்கிட்டு இருந்தேன், திடீர்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து நஷ்டமாயிடுச்சு, கம்பெனி க்ளோஸ் பண்ணிட்டாங்க, அதனால் நான் வந்து வேலை இல்லாமல் இருக்கேன், இப்போ என்னால் கடன் கட்ட முடியல, வீடை விற்கலான்னு பார்த்தா முயற்சி பண்ண நடக்கலைன்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இது ஒரு அற்புதமான வாய்ப்பு. அதுக்கான முயற்சிகளை கண்டிப்பாக செய்யலாம். அதே போல் இந்த காலகட்டத்தில் நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டு. அந்த திடீர் அதிர்ஷ்டம் சொல்லக்கூடியது வந்து ஒரு லாட்ரியாக இருக்கலாம், இல்லை ஒரு ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம். அதுக்கெல்லாம் உங்கள் ஜாதகத்தை பார்த்துக்குங்க. ஏன்னா லாட்ரி இந்த திடீர் அதிர்ஷ்டம் சொல்லக்கூடியது எல்லாருக்கும் வருமானம், எல்லாருக்கும் வரதுக்கான வாய்ப்பு கம்மி. உங்கள் சுயஜாதகத்தை ஒரு வாட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறம் பண்ணிங்க. ஏன்னா நிறைய பேர் ரிஷபராசி என்பவர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இருப்பீங்க, ஷேர் ட்ரேடிங்கில் நல்லா தான் சம்பாதிச்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் கடந்த காலகட்டத்தில் அஞ்சு லட்சம் போயிடுச்சு, பத்து லட்சம் போயிடுச்சு, இதை பண்ணலாம் பண்ணலாம்னு சொல்லிட்டு என்னோடய அட்வைசரும் ஏமாற்றிட்டார் சார், இந்த மாதிரி ஏதோ ஒரு ஏமாற்றங்களை சந்திச்சிருப்பீங்க. அவங்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஒரு முன்னேற்றம் அடையிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஆனால் அதுக்கெல்லாம் ஒரு வாட்டி உங்கள் சுயஜாதத்தை பார்த்துட்டு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுமாதிரி ஷேர் மார்க்கெட் அப்படின்னும்போது ஒரு அட்வைசரோட இதை எடுத்துக்கிட்டு நீங்கள் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு. பூர்வீக சொத்து பிரச்சனையாக இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். பூர்வீகத்தில் பங்காளிகள் சண்டையா, இல்லை பக்கத்து இடத்துல ஏதாவது பிரச்சனையா, அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் தீர்க்கக்கூடிய நேரம். நிறைய கோர்ட்டு கேஸ்லாம் போயிட்டு அலைஞ்சிட்ருக்கீங்க, அதெல்லாம் தீர்த்துக்குங்க. இந்த காலகட்டத்தில் போய் யார்கிட்ட பேசணுமோ பேசுங்க, சரிங்களா? என்ன சொல்லுவாங்க எல்லாருமே, சண்டைக்காரன் காலில் விழுறதோட சாட்சிக்காரன் காலில் விழுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நீங்கள் அவங்ககிட்ட போய் பேசுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய பூர்வீக சொத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். நிறைய பேருக்கு பூர்வீக சொத்து வருமா, எங்கள் அப்பா தர வேண்டியிருக்கு, எங்கள் அம்மா தர வேண்டியிருக்கு, எங்கள் இவங்க ஃபேமிலியிலேருந்து வர சொத்து ஷேர் வர வேண்டியிருக்குன்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் அதுக்கான முயற்சிகள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பூர்வீக சொத்து கிடைக்கும். அதேமாதிரி திருமணம் சார்ந்த விஷயங்கள் நீண்ட காலமாக இருக்கக்கூடிய தடைகள் விலகக்கூடிய தருணமாக இருக்குது. ஏன்னா bhudhan தான் வந்து என்னென்னா உங்களுடைய மனசை மாற்றும். bhudhan அப்படி சொல்ல புத்திசாலித்தனம்னு சொல்லுவோம். அப்போ நிறைய நேரத்தில் என்ன பண்ணியிருப்பீங்க, ஏதோ ஒரு காரணத்தினால சில ஜாதகங்களை நீங்கள் அவாய்ட் பண்ணியிருப்பீங்க. அதுவே உங்களுக்கு நீண்ட கால திருமண தடையாக ஏற்பட்டிருக்கும். அப்போ என்ன ஆகும், இந்த பெயர்ச்சி, இந்த bhudhaனுடைய பெயர்ச்சி மனம் மாற்றத்தை கொடுக்கும். சரி, நம்ம இந்த இந்த மாதிரி கண்டிஷன்ஸில் நம்ம பொண்ணு பார்க்கலாம், இந்த மாதிரி கண்டிஷன்ஸில் பையன் பார்க்கலான்ற ஒரு மனம் மாற்றத்தை கொடுக்கும். அந்த மனம் மாற்றம் கண்டிப்பாக திருமணத்தில் போய் ஏற்படக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக இருக்குது. இந்த முப்பத்தி மூணு நாட்கள் நிறைய ஜாதகம் பாருங்கள், கண்டிப்பாக கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கண்டிப்பாக கண்டிப்பாக ஆகும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் குழந்தை பேர் சார்ந்த பிரச்சனைகள் நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு குழந்தை பேர் சார்ந்த பிரச்சனை நிறைய போயிட்டுருக்கு. அவங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா அந்த குழந்தை பேர் பிரச்சனைலேருந்து வெளில வரக்கூடிய அற்புதமான தருணமாக இருக்குது. அதுக்கான முயற்சிகளை செய்யுங்க. அதே போல் நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு என்னென்னா நேரம் சரியில்லாத சில பேருக்கு, நிறைய பேருக்கு குரு தசை இருந்துமே பார்த்திங்கன்னா நிறைய நஷ்டங்களை சந்திச்சிட்டீங்க, பிரச்சனை சந்திச்சிருக்கீங்க. சனி தசையெல்லாம் படாதபாடுபடுத்தியிருக்கும். அந்த அளவுக்கு ஒரு பிரச்சனையை சந்தித்து கொண்டு இருக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டம் ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக கொடுத்தே தீரும். ஆனால் அதுக்கான முயற்சிகளை கண்டிப்பாக ரிஷபராசி என்பவர்கள் செய்யலாம். நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே பொது பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகங்களுக்கு தந்தாப்பும் தசாபுத்தி தந்தாப்பும் பலன்கள் மாறுபடும். ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் வேணும் அப்படின்னா ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் வெறும் முந்நூறுவாய்க்கு கொடுக்குறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.